ஈரோட்டிலங்க ஒரு அரசு துறையில் வேலை பார்க்குற ஒரு கடைநிலை ஊழியரோட பொண்ணு, அவங்களுக்கு கலைவாணின்னு பேர். அவங்க அப்பாவை பார்க்குறதுக்கு ஒரு நாள் அந்த ஆஃபீஸ்க்கு போயிருக்கிறாங்க. டீயை எடுத்துக்கிட்டு ரெண்டு மாடி ஏறி போய் அதிகாரிகிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதிகாரி வரும்போதெல்லாம் பேக்கை வாங்கிட்டு குடுக்குடுன்னு மேலேயும் கீழேயுமா ஓடி இருக்கிறார். அவங்க அப்பாவை பார்த்து கேட்குறாங்க, ஏன்பா அவரும் உங்களை மாதிரி ஆள் தான், நீங்களும் ஒரு மனுஷன்தான், ஏன்பா அவருக்கு பின்னாடி இப்படி ஓடுறீங்க? அவங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு, அவரளவுக்கு நான் படிக்கல இல்லைம்மா, அவரளவுக்கு நான் படிச்சிருந்தா இன்னைக்கு நான் அதிகாரியா இருந்திருப்பேன். நீ ஒன்று செய், நீ நல்லா படித்து மிகப்பெரிய அதிகாரியாக வர வேண்டும் என்று அவங்க அப்பா சொன்ன அந்த வார்த்தையை உள்வாங்கி கொண்டு அந்த ஏழை குடும்பத்து பிள்ளை படித்தது. இன்றைக்கு ஐஏஎஸ் ரேங்குக்கு வந்துட்டாங்க. அவங்க சொல்றாங்க, என் கையில் ஒரு கிராம் தங்கம் கூட இல்லை, ஆனால் கிலோ கணக்கில் தன்னம்பிக்கையை என் கல்வி எனக்கு தந்திருக்கிறது என்று சொல்ல முடிகிறது என்றால் இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது? கல்வி தானங்க அந்த குடும்பத்தை உயர்த்தி இருக்கிறது. மன்னார்குடியில தூ